எங்களோட மாவட்டத்தில் இருக்கிற பொட்டானிக்கல் கார்டன் பார்க்க வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் ரெண்டு மூணு தரம் வருவோம். நாங்கள் இந்த முறை வந்த நேரம் பார்த்தீங்கன்னா சரியான மழை மழையாக இருக்குது. அதோட நாங்கள் இப்போ உள்ளுக்கு வந்து நிற்கிறோம். பாருங்க, ஒரு மேலே ஒரு கூடு மாதிரி உண்டு. அதுக்குள்ளே அதுக்குள்ளே என்னென்ன இருக்குது பாருங்க. கொஞ்சம் தாமரை பாருங்க, இலையே எப்படி இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குண்டு. இந்த இனம் என்னென்னு பார்ப்போம். இந்தா மற்ற இதில் பாருங்க நெல், இந்த பக்கம் வெண்டி, வெண்டிக்காய் காய்ச்சிருக்குது. அப்படியே இஞ்சால பக்கம் வந்தால் பாவல் போட்டிருக்குது, பாவல் கொடி இப்படி மேலே ஏறி போகுது. இதில் அந்த புளிச்சக்கீரைன்றது டாய்லெட் காண இல்லையா? அந்த பக்கம் இந்த அங்கால யா நான் இப்படி கொலை அந்த அந்த அங்கே கத்தரியை பாருங்க. இது புதுசாக இருக்குது. கத்தரி இனம் எங்கட இனம் என்னன்னு தெரியல. வெண்டிக்காய் காய்ச்சிருக்குது. இதில் வளமையாக இருக்கிற அந்த பைட்டை பைத்தங்காய் காய்ச்சிருக்குதுங்க. இங்கே நீ இந்த இருக்குது. இது கோப்பி மரம், கோப்பி காய்ச்சிருக்குது இதில். மற்ற இது ஒரு ஒரு வெள்ளரிக்காய் நினைக்கிறேன். இங்கே ஒரு மரம் மரம் ஒன்று என்னன்னு தெரியல. இங்கே குரங்குவால் பூ, சீத்தாப்பழம், சீத்தா மரம், அண்ணா அண்ணா முன்னா மரம் ஒன்று எல்லாம் இருக்குது. இதுக்குள்ள ஆ இதுக்குள்ள இஞ்சி. இங்கே பாருங்க, இது மிளகாய், கொச்சிக்காய். இதான் மாமரம், கூட்டுக்குள்ளே இருக்கிற மாமரம். சுவிட்சர்லாந்தில் கூட்டுக்குள்ளே மாமரம் வச்சிருக்கிறோம் பாருங்க, ம வளர்ந்துருக்குது. Botanical garden. நான் அந்த டைட்டில் வந்து ஒழுங்கா போடல நினைக்கிறேன், மன்னிக்கவும். இதில் பாருங்க இஞ்சி, மற்றது அதில் கற்பூரவள்ளி.
வாழை மரத்தை காட்டுவோம். இந்த பக்கம் புடிய வந்தீங்கன்னு சொன்னால் வாழைக்குள்ளே ஒன்று பார்க்கலாம். நீங்கள் இப்போ சுவிஸில் கூட்டுக்குள்ளே இருக்கிற வாழைக்குலை பாருங்க. இது இங்கே ஐ ஐ ஐ எவ்வளோ பெருசாக இருக்குது. வத்தாழ கிழங்கு கொடி. இந்த பக்கம் இப்படியே வந்தீங்கன்றால் இதில் வந்து நிலக்கடலை கச்சான் போட்டுக்கிறாங்க இதில். இங்கே பாருங்க. மற்றது புளிய மரம். இங்கே புளிய மரத்தை இது ஒரு வெள்ளரி கொடி, மற்றது ஒரு பைத்தன், மற்ற கருவேப்பிள்ளை மரம். இதில் நிறைய கண்டு இருக்குது. ரெண்டு மூணு கண்டங்களுக்கு தந்தாலும் நல்லா, ஆனால் வைக்க இடம் இல்லை. இதை பாருங்க, இதுதான் சூப்பர் ஹைலைட்டே. இந்த பொட்டானிக்கல் கார்டனுக்கு உள்ளுக்கு வந்த பிறகு இப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும் பாருங்க. ஒவ்வொரு தாமரை இலையும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. நெல் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இதுல வெக்கேக்கில், அதாவது இந்த இதுக்குள்ள இருக்கிறது ஏ பார்த்துட்டோம். இதை பாருங்க எப்படி இருக்குண்டு, சூப்பராக இருக்குல்ல இது. இன்னொரு கொடியை காட்டும். பூ கொஞ்சம் ஆக்களாக இருக்கு, ஆக்கள் போய் முடியும் உங்களுக்கு அந்த அதில் இருக்கிற காட்டுறேன். இதை குட்டி குட்டியாக காக்டூஸ் காக்டூஸ் ஆ இதைத்தான் காட்ட வலிக்கிட்டேன். இங்கே எவ்வளோ பெருசாக இருக்குது. அரச மரம், மற்றது செவரத்தமிழ மரம் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. இதையும் ஒரு குட்டியாக காட்டிட்டு லைவ் ஒன்று பாட்டுறேன்.
பூட்டி விடுங்க கதவை. இதில் பார்த்தீங்கன்னா இலங்கை இந்தியாவில் இருக்கிற மரங்கள் எல்லாத்தையும் கூட்டுக்குள்ளே கவனமாக வச்சு வளர்க்குறாங்க. ஏன்னா இங்கே குளிரண்டபடியாக சரியான மாதிரி. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரூமுக்குள்ளே அந்த அரச மரம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்துக்கள் எழுதுங்க நீங்கள். அப்போ தான் என்ன சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நானும் காட்டு பண்ணிஞ்சிருக்கிற செடிகள் கொடிகளை. தொட்டாச்சி நீங்கள் செடி இருக்குது இதில் பாருங்க. இதில் வந்து நின்று ஒரே சின்ன ஆட்கள் விளையாடுறது. உங்களுக்கு தெரியாத தொட்டாச்சி நீங்கள், எங்களுக்கு தெரியாத தொட்டாச்சி நீங்கள் நீங்கள் காட்டுங்களான்னு நினைப்பீங்க. இங்கே பாருங்க, இதுதான் அரச மரம். இதில் பூவை பாருங்க, அந்த பூ எவ்வளோ பெருசாக இருக்குதுண்டு. என்ன பூவண்டு தெரியல. ஆனால் இங்கே இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா எங்களோட இந்த ஆசியா நாடுகளில் இருக்கிற எல்லா விதமான மரங்களையும் வந்து சுவிஸில் கூட்டுக்குள்ளே வச்சு எங்களோட இங்கே பாருங்க, இது ஒரு பூ வடிவாக இருக்குது. மிகவும் அழகாக பராமரித்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள ஒரு குட்டி குளம் உண்டு. உங்களுக்கு இஞ்சால பக்கம் ஒரு செடியை ஒன்று காட்டுறேன். அந்த பூச்சி சாப்பிட்ற தாவர
Auch und sie die Augen zumachen. Das sind auch ist. Und die auch schon.
இஞ்சால பக்கம் அப்படியே வாரம். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஓர்கிடே ஓர்கிடே அந்த பூக்களுக்கு தனியாக வந்து ஒரு ரூம் மாதிரி செஞ்சு இருக்குங்க. ஓர்கிடே ஹவுஸ். இதுக்குள்ளே போவோம் வாங்க. இதுக்குள்ள பூக்கள் இன்னும் காண இல்லை. இதுக்குள்ள கொஞ்சம் குளிராக இருக்குதா? இதை காட்டட்டா? இதுவும் படி வேறு குட்டி குட்டி பூவெல்லாம் இப்போ பூத்து இருக்குது.
இப்படியே பூக்கள் வந்து இப்போ கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. நாங்கள் இந்த விண்டர் நேரம், அதாவது ரெண்டாவது மூன்றாவது மாதத்தில் பார்த்தீங்கன்னா நாலாவது மாதம் நிறைய பூவாக இருந்திருக்கும். இங்கே இது வந்து ஓர்கிடே கிராட்டே அப்படிக்கிட்டா அழகாக காட்டுட்டா. இதுவும் ஒரு பூ மிக அழகாக இருக்குது. உங்களோட சின்னாக்கள் அங்கே வா இங்கே வான்னு சொல்லி எல்லாத்தையும் காட்டி கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கும் காட்டட்டாமண்டு. ஆ எத்தனை கிராட்டில் இருக்காம்? பத்து பதினஞ்சு இருக்காக்குமா? சரி, இந்த பக்கம் போவோம். அப்படியே இதில் இருக்க குட்டி குட்டி இந்த ஓர்கிடே மரங்களையும் காட்டிட்டு எல்லாம் ரூம் ரூமாக பிரித்து பிரித்து வச்சிருக்குது. இது இந்த பூவை பாருங்க. இதுதான் வந்து பெண்கள சப் செருப்பு, பெண்கள ஷூ என்று சொல்லி சொல்கிறது. ஷூ என்னென்று சொல்கிறது தமிழில்? ம் இங்கிலீஷில் பெண்களின் செருப்புன்னு சொல்லி சப்பாத்து. சப்பாத்து என்றா நான் சப்பாத்துன்னு சொல்கிறது என்னென்னு சொல்கிறது? சப்பாத்து ஷூ. இந்த பாருங்க, ரெண்டு மூணு இன அழகாக இருக்குது இந்த பூக்கள். ஐ ஐயா, இது என்ன பூ இப்படி இருக்குது? தாரா மாதிரி. இதுவும் ஒரு இன பூ. இங்கே பாருங்க எப்படி வால். இஞ்சி
Ich will diese dort
இந்த பூவை பாருங்க, இதுவும் வடிவா இருக்கு.
ஆமா, இங்க
அந்த பூ காட்டிட்டேன் நான். இது இருக்கா இந்த பூ, இந்த பர்பிள் கலர் வடிவா இருக்கு குட்டியா.
உங்க வேலை.
இவ்வளோ பெரிய செடியில் ஒரு குட்டி பூ பூத்துருக்கு. நிறைய இன ஓர்கிடே இதுகளுக்கு இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் பூக்கள் வந்து நான் நினைக்கிறேன் பூத்து முடிஞ்சுது. சீசன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓர்கிடேக்கு நாலாம் மாதம், இப்போ நாங்கள் ஆறாம் மாதம் வந்து நிற்கிறோம். இதுக்குள்ள ஆனால் குட்டி குட்டி பூக்கள் இருக்குன்னு இதையும் கூட்டுக்கெல்லாம் வச்சு வளர்த்துருக்குறாங்க. என்னென்னு சொன்னால் இது வந்து கொஞ்சம் வெக்கையாக இருக்கணும், அதாவது நல்ல ஹீட்டாக இருக்கணுன்றக்காக. நீங்கள் எழுதுங்க உங்களோட கருத்துக்களை. எழுதுறீங்களான்னு தெரியல ஆனால் எனக்கு நீங்கள் கருத்து எழுத எழுதுறீங்களான்னு பார்க்குறக்கு எங்கே பார்க்குறேன்னு தெரியல. இதில் இதுக்குள்ள ஒரு பூ ஒன்று வடிவாக இருக்குது இங்கே. ம் இந்த தட்டுப்பட்டு இந்த முகம் வந்துட்டு Okay friends, லைவுக்கு வந்ததுக்கு thanks. நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். வெளியே இருக்கிறத இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு லைவில் போடுறோம். இப்போ நாங்கள் தோட்டத்துக்கு என்னென்னா மழையாக இருக்குது வெளியில், இப்போ மழை பெய்துன்னு இருக்குது. பாய், நன்றி. நீங்கள் வந்து என்னுடைய எங்களுடைய அந்த லைவில் கலந்து கொண்டாக்கு. Have a weekend. Bye friends.